வேற ஒரு சரித்திரம் மாறி இருக்கும். சீரியஸா சொல்றேன்.
நம்பி நம்பி ந- நம்பி இருந்த
ஆ.
பூனைக்கு மணி கட்டுறதான் யாருன்றது சுரேஷ் கட்டி விட்டது, அவ்வளவுதான்.
ஆ, எனக்கு விஷயம் எனக்கு விஷயம் தெரியும். நான் முதல்ல தொடர்பு இல்லை தானே.
பச்சை நிலத்தையா?
ஆ?
ஓய்
பச்சை நிலத்தையா அல்லது
நான் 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 வயது ஒன்று.
ஆ டாக்குத்தரன்ற வைத்தியர்.
ஓ, இன்றைக்கு இன்றைக்கு கதை அட்ரஸே
ஆ.
டாக்டர்னு சொல்லி கொண்டு தெரியும்.
இல்லாம ஆக்கியாச்சு. ஓடு.
என்ன
ஆ, அவர் இல்லையோ இப்ப?
இப்ப சிலவனே எங்கேயாவது
பாருங்க,
இது நீங்க ஒரு ஒரு புடியானுன்றீங்களே நின்றபடியா இல்லை வேண்டைக்கு இல்லாட்டி
என்ன தெரு தெருக்களா திரியுது.
அந்த கணேஷ் அவரா?
இல்ல.
ஓ ஆமா ஆமா, அதுதான் அதுதான் சொல்றேன்.
ஆ, அவற்றை இது நான் ஒரு தரம் கே- கேட்டேன். நான் கேட்டு எனக்கு தலையெல்லாம் புரட்சிட்டுதாப்பா.
இல்ல இல்ல, நான் நானே அங்க கேள்வி கேட்டு கொண்டு வந்தேன். நான் அந்த யார் இவர் எனக்கு தெரியவே இல்லை.
நான் நம்பி இருந்து ஏதோ வருஷம் கதைக்குது கதைக்குது நம்பி இருந்து ஏதோ சுரேஷ் வந்து ஏதோ ஒரு புடியா பிடிச்சி சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன என்ன சொல்லுங்க அப்பா, என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் இதுக்குள்ள கதைக்கிறதுக்கு வந்து நாங்க நோமலான கதையில வந்து நான் முகம் போடாம கதைக்கலாம எங்கட பாதுகாப்புக்காக.
ம். ஓ
ஓ.
ஆனா ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்தையோ அல்லாட்டி ஆணித்தரமான ஒரு விஷயத்தையோ நாங்கள் சொல்ல வரணும் அல்ல நம்போணும் சொன்னா அது முகம் பேர்கள் எல்லாம் போட்டு தான் வரணும்.
ஓ, உண்மைதான்.
ஓ
சுரேஷ்
இப்ப அவர் வந்து ஒரு தமிழரை ஒரு போ- போலி முகத்தோட இருந்தோன்னு தமிழரை மேய்க்கவாருன்னு சொல்றது நாங்கள் முட்டாளில தானே. அதைத்தான் நான் கேட்டேன்.
ஓ. ஓ.
சுரேஷ் சுரேஷ்
நாங்களும் ஏதோ நம்பி இருந்தோம், ஏதோ ஒரு நல்ல மனுஷன் கதைச்சுருக்கிறாரு.
ஆட்டிறைச்சி ஆட்டிறைச்சி கடை மணக்குது. நீ அப்புறம் விக்கி அப்புறம் தண்ணி குடிக்காம சாப்பாட்டுல
இல்லையாப்பா, ம- மனுஷன் இன்றைக்கு அந்த மாதிரி புரியாணி புரியாணி போட்டு கிடக்கு. உண்மையா சத்தியமா புரியாணி என்ன போட்டோ எடுத்து போடலாம்.
கடைசியா எனக்கு அள்ளி தெளிச்சு விடுங்க எல்லாருக்கும்.
நீங்க கேமரால காட்டலாம். ஆனா
இல்ல, நீங்கள் முதல் முதலா இன்றைக்கு வாரீங்க
ஆ,
யாரு
இந்த இந்த தளத்துல இன்னைக்கு தான் ஜாயின் பண்றாங்கள.
நீங்கள்.
ஆ, நீங்க அ- அடுத்த ரெண்டா நான் போய் இது அந்த இதான் ரெண்டா நாள் வந்து இல்லையே நான் லைக் போடுறது.
இல்ல, அதான் நான் இவ காண்றேன் கீழே நிக்கிறவா மெசேஜ் நிக்கிறவா.
ஆனா நான் உங்களுக்கு வாங்கோன்னு மேலே எழுதி நான் கீழே பார்த்த நீங்களோ?
ஐயோ, நான் ஏன் வந்து கதைச்சா டாக்டரை பற்றி கதைச்சா அழுகதான் வரும். அது நேற்று பார்த்தே அழுக வந்துட்டுது.
இல்ல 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 மலரக்கா, இப்ப நீங்கள் வந்து அங்க இருக்கிறீங்க, நிச்சயமா நீங்க பங்கு பெற்ற நீங்கள் திலீப் இப்படி அங்க இருக்கிறவ பங்கு பெற்றினா தான் ஜீவன் கூட அங்கதான் போல.
மலரக்கா மலரக்கா லண்டன், அவங்க யூகே.
இப்போ லண்டன்ல இருக்கிறார் யார்?
ஓ மலரக்கா லண்டன் இல்லையா? ஓகே ஓகேயா, சரி சரியா, இட்ஸ் ஓகேயா.
ஜஸ்லின் திலீப் தான் ஸ்ரீலங்கால இருக்கு.
கிளம்பி கிளம்பி.
இவர் திலீப்புக்கு சொல்லுங்க தம்பி, டாக்டருக்கு சொல்ல வேண்டிய நீங்க மெசேஜ் போட்டும் அவர் பார்க்க இல்லைன்னா நீங்க இவர் மூலம் தான் சொல்லணும்.
ஓ திலீப் திலீப் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
என்னன்னு சொன்னா நான் நான் நேற்று ராத்திரி மெசேஜ் போட்டேன், நீங்களும் தொடர்ந்து மெசேஜை போடுங்க. என்னன்னு சொன்னா நீங்கள் ஒரு ஒரு ஏதாவது நீங்க தொடர்பு கொள்ள முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதான் தொடர்பு கொண்டு அவருடைய இருக்க இந்த தேர்தல் சம்பந்தமாவோ அதை நீங்கள் அவர் வர முடியாது, நீங்கள் தானே வரைஞ்சி போட்டு வந்து சொன்னீங்களா தான் எங்களுக்கு இலகுவா இருக்கும். எப்படி செய்ய போற என்னன்றது ஒரு அவருக்கு வந்து என்னன்னு சொன்னா சரி, இது தளத்துக்கு தான் வேற நேரம் இல்லாட்டிலும் ஒரு இந்த தேர்தலுக்குரிய விஷயம் கட்டாயம் செய்ய வேண்டி இருக்கு. நாங்கள் வெல் நல்ல ஆதங்கத்தோட இருக்கிறோம் என்று சொல்லுங்க, முழு ஆதரவோட இருக்கிறோம். நீங்களும் வந்து உங்க எல்லாம் செய்ய வேணும், என்ன செய்யலாம்னு சொல்லி நீங்கள் திலீப் கேளுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு நிமிஷம் கரிகாலன்.
நாளை நாளை விட்டுடாதீங்க. அந்த ம- ப- இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல கடைசி நேரம் மட்டும் அஹ், இருந்து ஒரு யாழ்ப்பாணத்துல மட்டும்தானே போட்டது. மன்னார்ல கேட்க முடியாம, வன்னியில எல்லாம் கேட்க முடியாம டைம் இல்லாம போயிட்டு. அதனுடைய இதை நீங்க முன்குறிச்சியே இந்த வாரம் ஜனவரி முடிகிற கடையில ஆக்கள் எல்லாம் தேர்வு செய்து எல்லா ஒழுங்கும் செய்துட்டு அதுக்கு பிறகு பிரச்சாரம் செய்யும்.
அதான் அதான் அது வந்து சு- அதாவது வந்து
கேட்டீங்களா மல்ராக்கா?
ஓ, என்ன என்ன சிறப்பு?
தேர்தல எப்படி சின்ன என்ன மாதிரி கேட்டீங்களோ?
கேட்கல அவர்.
அதாவது தேர்தல்ல வந்து சின்னம் எப்படி வரப்போகுது, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வருமான்னு சொல்லி போய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் சொன்னான்னு கேட்டு நீங்களோ வந்து கேட்டுனா.
நீங்க வந்தோடனே வந்துட்டேனே.
ஆ சரி, போறோம்.
Very good, very good.
நீங்க ஒரு கொஞ்சம் கதைங்க, நான் பக்கம் இந்த வடிவார என்ன இருக்கா திருப்பி சொல்றேன். கதைங்க, நீங்க கதைங்க. பத்து அஞ்சு நிமிஷம் காணும். Okay okay.
Suresh Suresh விக்- விக்கல் வராமல் வழியா தண்ணியை குடிச்சு வடிவா சாப்பிடுங்க.
நீங்க வழியா சாப்பிட்டு வாங்க சுரேசன். அதை பாப்போம். ஆக்கள் விரட்டு மேல எல்லாம் வந்தோடனே காய்ப்போம் கொஞ்சம் தான்.
JDL நானும் வந்து வெளியில தான் ஷாப்பிங்குக்கு விட்டுட்டு வாய்ப்புள்ளையில நான் வெளியில நிற்கிறேன்.
ஆ அப்படியா?
கொஞ்சம் வந்தா நான் நிப்பாட்டுவேன் இடையில குர்ணைக்க வேண்டாம்.
ஓகே பிரச்சனை ஓகே பிரச்சனை இல்லை.
ஆ, சரி கதைங்க. ஜே- ஜே- என்ன இவர் இங்க போயிட்டார், திலீப் ரத போயிட்டாரு.
அவர் இன்னும் வர இல்லை.
இல்ல வந்துருந்தவர் கேட்டு நின்றவர்.
வந்தவர் இப்போ மேலே.
நீங்க நீ நீத்து வந்திருக்கிற நீத்து கதைங்க. நீத்து ஜீவன்.
ஓ அவையில விடுங்க கதைக்கிறதுக்கு.
ஓ நீத்து ஜீவன் நீத்து.
யா வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் நீட்டு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆம்.
கதைங்கோ வந்து நிற்கிறீங்க. முதலாவது நம்ம எப்போ வந்து நீங்க?
ஓ இப்பதான் வந்து நான் நான் மற்ற பக்கத்து தளத்துல முதல் உங்களோட இருந்தது பிறகு வந்து
ஏன் கீரை வேண்டாம இங்கே வர மாட்டீங்களோடக்கா?
பிரச்சனை பிரச்சனை இல்லை, வாங்க. நல் வளம் நல்வரவு
இல்ல இல்ல, அது சுரேஷ் அண்ணா கொடுத்த குடுவையோட தான் நாங்கள் இங்கால வந்தது.
ம் நல்வரவு.
நல்வரவு நல்வரவு வாங்க வாங்க வாங்க.
யா
நீங்க
இது
அப்படித்தான் இப்ப மலரக்கா சொன்ன மாதிரி தான் நாங்களும் அங்க அங்கால நின்றுட்டு கடைசியா சுரேஷ் அண்ணா கொடுத்த இதோட தான் போய் இங்கால அப்படியே வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ண அப்படியே வந்தது. கீழே இருந்து லைக் பண்ணி கொண்டு
சில நேரம் நோ கழுகுகள் இருக்கும். இங்க வந்தீங்கன்னா ஒத்தனங்கள் பிடிச்சி விடுவோம்.
ஒருத்தராங்கள் பிடிச்சாதானோ
யா இங்க வந்தா கடல் ச- அப்படியே சாந்தமா போவீங்க.
அங்க அங்க நீங்க மண்டையை குழப்பி கொ- அங்க மண்டையை குழப்பி குழப்பி இது இப்ப ஆனந்தமா இருக்கும் உங்களுக்கு எல்லாம் ஹாலிடே இருக்கும் இது.
மண்டை குழம்பி தான் இருந்த நாங்கள். யா ம்
இங்க வந்தா ஹாப்பியா இருக்கலாம். நீங்க என்ன என்ன டாபிக்லும் கதைக்கலாம். இங்க யா, நீங்க ஒரு டாபிக்கை கொடுத்தாலும் அதை நாங்க கதைப்போம்.
கதைக்கலாமா? ம்.
சுரேஷ் இருக்கிறார், நீங்க
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, அதான் இப்ப என்னன்னா அவருடைய பாதுகாப்பு தான் நினைக்க பயமா இருக்குது.
கதைங்க.
அதைத்தான் இப்ப யோசிச்சு கொண்டிருக்கிறோம் எல்லாரும்.
இல்ல என்னென்ன என்னென்ன சொன்னா நாங்கள் எல்லாரும் உண்மையா அதை அதை வந்து சரியான எல்லாரும் யோசிக்கிறோம்
இந்த எல்லா பக்கத்தாலும் விடி விளைக்குள்ள பயமா இருக்குது. அதான் இப்ப பாதுகாப்பு.
யோசிக்கிறோம். ஆனால் நீங்கள் அவர் வந்து குழந்தை பிள்ளை இல்ல, மிக தண்டவர்.
ஆமா.
எப்படியும் வந்து ஏதோ வகையிலே அவர் தண்டு கொண்டுதான் இருப்பார். அதுக்கு மிஞ்சி அதுக்கு மிஞ்சி நடந்தால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
இது இவன் இவனுக்கு என்ன எழுதுகிறன்றதை நாங்கள் சிலது எங்களை கையில இல்லாமல் என்றதை நினைக்கிறது. ஆனா அதுக்காண்டி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது.
யா ஆமா ஆமா.
அப்ப கட்டாயம் அவர் அதை தேடுவார் என்ற எங்களை எதிர்பார்ப்பு. ஆனா நாங்க எங்களை பணியை செய்து கொண்டிருப்போம்.
யா
நாங்கள் ப- கொஞ்சம் அஹ், இதை சொல்லுவோம், அதில் சொல்லுவோம். மீதி அவர் தான் செய்ய வேண்டியது அது.
ஆமா அதான்
ஏனென்று சொன்னா நாங்கள் அதற்காக நாங்கள் கவலைப்பட்டு சுகம் இல்லை. நாங்கள் நாங்கள் முன்னோக்கி போகணும், அவருக்கான பாதையை தந்து கொண்டு.
அது சரி. பாதியா.
ஓ அப்ப அர்ச்சனாவோட பல பலர் அர்ச்சனாவின் வேறு வேர்சிகளா வந்து கொண்டிருப்பினா அவையோட வந்து அவைகளை சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் போக வேண்டியதான் முக்கியமான விஷயம்.
ம். அதான் அதான். ம். அ திலீப் அண்ணா தொடர்புல இருக்குதா? அவரோட தொடர்பு தொ- அங்க இருக்கிறபடியால.
இல்லை, அதான் அவருக்கு வந்து அதுதான் பிரச்சனை. எல்லாருக்கும் இப்ப எங்களோடும் டெலிபோன்லயோ எல்லாம் தொடர்பு கொள்ளலாம். அவர் தொடர்பு கொண்டு இருக்கு, என்னென்ன சிக்கல்கள்னு தெரியவில்லை.
ஆ தெரியல.
உம்
ஆனா அவர் என்ன ஜப்னாவுக்கு வர இல்லைன்னா.
ம். ஆ, அது என்னன்னு தெரியல.
ஆஹ் அப்படி சொல்றாங்க. தெரியல, எங்க இருக்கிறாருன்றது தெரியல.
இல்ல, வணக்கம் மிஸ்டர்.
அவர் ரெ- ரெண்டாம் தரம் ஆ,
நேற்று நேற்று சாவகச்சேரி வர்த்தக சங்கத்தோட வந்து கதைச்சிருக்கிறாருன்னு சொல்லி இன்றைக்கு மத்தியானம் சந்தைக்கு போய்க்குள்ள அறிஞ்சேன் நான்.
ரெண்டாவது தரம். ஆ.
ஓகே, நல்லது நல்லது, நல்ல செய்தி. ஆ.
நேற்று இந்த தளத்துல வேற ஒரு அக்கா சொன்னவ எனக்கு யாருன்னு விளங்கல. நேற்று வர்த்தக சங்கத்துக்கு டாக்டர் வந்ததோன்னு சொல்லி இதுல உங்கள்ட்ட கேட்டவ ஒருத்தருக்கு வந்து.